வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து Varalotti Rengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் நடந்த இந்த இரண்டு சம்பவங்கள் என்னை அப்படியே உலுக்கி போட்டு விட்டன. முதல் சம்பவத்தை பார்ப்போம். அந்த பெண் சுற்றி வளைத்து எனக்கு சொந்தம். பார்க்க கருப்பாக இருந்தாலும் லட்சணமாக இருப்பாள். அந்த காலத்திலேயே அந்த பெண் ஒரு பெரிய வங்கியிலே, அரசுத்துறை வங்கியிலே வேலை பார்த்தார். கணவனுக்கும் நல்ல வேலை, நல்ல சம்பாத்தியம். ஆசைக்கு ஒரு பெண்ணும் ஆஸ்திக்கு ஒரு ஆணுமாக இரண்டு குழந்தைகள். அப்படி ஒரு குடும்பம் அமையாதா என்று நாட்டில் உள்ள பலரும் ஏங்கிக் கொண்டிருக்கும் வகையில் அருமையான வாழ்க்கை. அந்த பெண்ணின் தந்தை ஒரு பெரிய அரசாங்க பொறுப்பில் இருந்தார். அந்த பெண்ணிற்கு ஒரு தங்கை. அவளும் படித்து முடித்துவிட்டு வேலை செய்து கொண்டிருந்தாள். தங்கைக்கும் திருமணமாகியது. தங்கைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. சலனமின்றி போய்கொண்டிருந்த அக்காக்காரியின் வாழ்க்கையிலே சுனாமி வீசத் தொடங்கியது. அவளுக்கும் அவள் கணவனுக்கும் அடிக்கடி சண்டைகள் வரத் தொடங்கின. இருவரும் வேலை பார்த்து கொண்டிருந்ததால் வீட்டு பொறுப்புகளையும் குழந்தை வளர்ப்பு பொறுப்புகளையும் பகிர்ந்து கொள்வதிலே 1008 பிரச்சனைகள். வீட்டில் தினமும் வாக்குவாதங்கள், விவாதங்கள், பெற்றோர்களின் சண்டைகள் குழந்தைகளை மிகவும் பாதித்து விட்டன. இதற்கிடையில் நிலைமை எல்லை மீறியது. வார்த்தைகள் அநியாயத்திற்கு தடித்து விட்டன. ஒரு கட்டத்தில் நிலைமையை சமாளிக்க முடியாமல் அந்த பெண் அக்காக்காரி தற்கொலை செய்து கொண்டு விட்டாள். 10 வயதிலும் 8 வயதிலும் இருந்த இரண்டு குழந்தைகள் தங்கள் தாயை இழந்தன. பதறினேன். அந்த குழந்தைகளின் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அக்காவின் கணவரும் குழந்தை வளர்க்கும் பொறுப்பிலிருந்து தன்னை கழற்றி கொண்டு விட்டார். வேறு ஊருக்கு சென்று மறுமணம் செய்து கொண்டு விட்டார். இந்த நிலையிலே இறந்து போனவளின் தங்கை தாயில்லா குழந்தைகளுக்கு ஒரு தாயாக அவதாரம் எடுத்தாள். தன்னுடைய பெற்றோரின் உதவியுடன் அக்காவின் குழந்தைகள் மேல் பாசத்தை கொட்டி வளர்த்தாள். தன் உயிரை கொடுத்து அந்த குழந்தைகளை படிக்க வைத்தாள். இறந்து போனவளின் பையன் இன்று ஒரு மருத்துவனாக இருக்கிறார். மகள் நன்றாக படித்துவிட்டு வேலை செய்கிறாள். இருவருக்கும் நல்ல இடத்தில் திருமணமாகிவிட்டது. நிறைவாகவே வாழ்கிறார்கள். சிறு வயதில் தாயை இழந்தவர்கள் என்ற சுவடு தெரியாமலேயே வளர்த்து ஆளாக்கிவிட்டாள் அந்த பெண்ணின் தங்கை.
ஒன்று சொல்கிறேன், இன்றும் ஓரளவு பூமி தன் அச்சிலே பாதை பெசகாமல் சுற்றி கொண்டிருப்பதற்கு காரணம் அந்த தங்கை போன்ற அன்புள்ளங்கள் தான். இதை எந்த காலத்திலும் நாம் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவது நிகழ்வு ஏறக்குறைய என் கண் முன்னால் நடந்தது. நான் பள்ளியில் படித்த பொழுது என்னுடைய நெருங்கிய தோழன், அவன் பெயரை ராம் என்று வைத்துக் கொள்வோம், அது நிஜ பெயர் அல்ல. எங்கள் பள்ளியிலே தமிழாசிரியர் நட்பை பற்றி பாடம் நடத்தும் பொழுது அதற்கு உதாரணம் காட்ட என்னையும் ராமையும் தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு எங்களுக்குள் நெருக்கம். ராமிற்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா. ராமின் அக்காவிற்கும் ஒரு வங்கி அதிகாரிக்கும் திருமணம் நடந்தது. ஆண் ஒன்றும் பெண் ஒன்றுமாக 2 குழந்தைகள். ராமின் அக்கா புகுந்த வீட்டில் மிகவும் வேதனைப்படுகிறாள் என்ற செய்தி எங்கள் பக்கம் பரவியது. ராமிடம் கேட்டேன், கண்ணீருடன் ஒத்துக்கொண்டான். அந்த காலத்தில் அது ஒரு பெரிய கொடுமை. அந்த காலத்திலே விவாகரத்து என்ற வார்த்தையே நம் அகராதியில் கிடையாது. கணவன் வீட்டை விட்டு ஒரு பெண் வெளியேறிவிட்டால் ஒரு பெரிய பட்டமளிப்பு விழா நடத்தி அந்த பெண்ணிற்கு வாழாவட்டி என்ற டாக்டர் பட்டத்தை கொடுத்து விடுவார்கள். ராமின் அக்கா அனைத்தையும் பொறுத்து கொண்டு நரக வேதனையை நாளும் அனுபவித்து கொண்டு வாழ்ந்து வந்தாள். அனைத்திற்கும் ஒரு வரையறை இருக்கிறது அல்லவா? 1977ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அன்று நான் மத்தியமா இந்தி தேர்வு எழுத வேண்டிய நாள். அதற்காக படித்து கொண்டிருந்தேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில் தேர்வு தொடங்கப் போகிறது. வீட்டிற்கு அருகில் இருந்த ராமின் வீட்டிலிருந்து பெரிய அழுகுரல் கேட்டது. படித்து கொண்டிருந்த புத்தகத்தை போட்டுவிட்டு ஓடிப்போய் பார்த்தேன். ஆமாம், ராமின் அக்கா தற்கொலை செய்து கொண்டு விட்டாள். ராமின் தாயும் தந்தையும் கதறியது இன்று கூட என் மனதில் இருக்கிறது. தன் தந்தையின் உடல், தன் தாயின் உடல் அருகே என்ன நடக்கிறது என்று தெரியாமல் முழித்துப்படி நின்று கொண்டிருந்த 7 வயது சிறுவனையும் 6 வயது சிறுமியையும் பார்த்தால் நெஞ்சே வெடித்து விடும் போல் இருந்தது. இறந்தவர்களின் குழந்தைகள் வேறு என்ன செய்ய முடியும்? என்ன நடந்தது என்று அவர்களுக்கு புரியவில்லை. அது இயற்கையான மரணம் இல்லை, அது தற்கொலை கூட இல்லை, கொலை என்று அங்கு வந்தவர்கள் பேசிக்கொண்டார்கள். ஆனால் அது கொலை வழக்காக பதிவானால் குழந்தைகளின் வாழ்க்கை பாதிக்கப்படும் என்று அப்படியே விட்டுவிட்டார்கள். தங்கள் மகளின் குழந்தைகளை தூக்கி கொண்டு வேறு ஊருக்கு சென்று விட்டார்கள் ராமின் பெற்றோர்கள்.
ராமின் வாழ்க்கையும் வேறு பாதையில் சென்றது. அவன் வங்கி அதிகாரியானான். ஏதோ ஒரு ஊரில் இருப்பதாக கேள்வி, ஓய்வும் பெற்றுவிட்டான். ராமின் அக்காவின் குழந்தைகள் என்ன ஆனார்கள் என்ற கேள்வி என் மனதில் அப்படியே தங்கிவிட்டது. தெரிந்தவர்களிடம் கேட்பேன். அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் நேரில் பார்த்தால் ஒழிய நம்ப மாட்டேன் என்று எனக்குள் சொல்லிக்கொண்டேன். அன்று சில நாட்களுக்கு முன்பு ஒரு அலுவலகத்தில் பார்க்க திருத்தமாக இருந்த ஒரு பெண் என்னை பார்த்து என் பெயரை சரியாக சொல்லி விசாரித்தாள். அந்த பெண்ணிற்கு 50 வயது இருக்கும். கூடவே அந்த பெண்ணின் கணவரும் இருந்தார். உங்களுக்கு எப்படி என்னை பற்றி தெரியும்? நான் பலவீனமாகத்தான் கேட்டேன். நான் சுதா. இந்த சுதா என்பது நிஜ பெயர் அல்ல. உங்கள் நெருங்கிய நண்பரான ராமின் அக்கா மகள். அதிர்ந்து விட்டேன். கொஞ்சம் உற்று பார்த்த பொழுது அந்த பெண்ணிடம் ராமின் அக்காவின் சாயல் தெரிந்தது. மனதிலே ஆயிரம் ஆயிரம் கேள்விகள், எல்லாவற்றிற்கும் விடை கிடைத்து விட்டன. சுதாவிற்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். சுதாவின் மகளும் திருமணம் செய்து கொண்டு ஜெர்மனியிலே கணவனுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சுதாவின் மகள் ஏதோ நிறுவனத்திலே, மகன் ஏதோ ஒரு நல்ல அரசுத்துறை நிறுவனத்தில் நல்ல வேலையில் இருக்கிறார். சரிம்மா, உன் அண்ணன் என்னானா? அவனுக்கும் பேங்க் வேலை கிடச்சிது, கல்யாணம் ஆயிடுச்சு, 2 குழந்தைங்க நல்லா இருக்காங்க. சுதா தன் குடும்பத்தை பற்றி சொல்லிக்கொண்டே போனாள். 1977 சோகத்தின் அதல பாதாளத்தில் வலியிலும் வேதனையிலும் தத்தளித்து கொண்டிருந்த அந்த குடும்பம் இன்று நல்ல நிலைக்கு வந்துவிட்டது. மற்ற குடும்பங்களைப் போல் ஒரு இயல்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சரி, ராமின் சகோதரியை அப்படி கொடுமைப்படுத்தி அவளை தற்கொலைக்கு தூண்டிய அல்லது அவளை கொன்று போட்ட அவளுடைய கணவனும் மாமியாரும் என்ன ஆனார்கள்? ராமின் சகோதரி இறந்த சில மாதங்களிலேயே கணவன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டான். அந்த திருமணத்தில் குழந்தை பிறக்கவில்லை. பின் ஏதோ வியாதி வந்து அவன் தன்னுடைய 40களிலேயே இறந்து விட்டான். அவன் இறக்கும் முன்பே மாமியாரும் இறந்து விட்டாள். வாழ்க்கை என்ற ரயில் தன் போக்கில் போய்க்கொண்டே இருக்கிறது. எங்கேயோ ஒரு ஸ்டேஷனில் நிற்கிறது. சிலர் ஏறிக்கொள்கிறார்கள், சிலர் இறங்குகிறார்கள், சிலர் உள்ளே இருப்பவர்களை வெளியே தள்ளிவிடுகிறார்கள், சிலர் ஒழுங்காக பயணிக்கிறார்கள், முடிந்தால் மற்ற பயணிகளுக்கு உதவி செய்கிறார்கள். வாழ்க்கை என்ற ரயில் தர்மம் என்ற தண்டவாளத்தில் தடம் புரளாமல் சென்று கொண்டிருக்கிறது. அந்த ரயிலை இயக்கும் சக்தி அது டீசல், எலக்ட்ரிசிட்டி, நீராவி, ஸ்டீம் எதுவாக இருந்தாலும் அந்த சக்தி அன்புதான். அந்த அன்பைத்தான் நாம் pachaipudavaikari என்றும் பரந்தாமன் என்றும் பரமசிவன் என்றும் வணங்கிக் கொண்டிருக்கிறோம்.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் இந்த நாளைப் போல் இனி வரும் நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.